விருச்சிக ராசி. விருச்சிக ராசியினுடைய குணநலன்களை நாம் பார்ப்போம். விருச்சிக ராசியினுக்கு விசாகம் 4ஆம் பாதம், அனுசம் நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் அடங்கியதுதான் விசாகம் நட்சத்திரம். எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருப்பார்கள். ஏனென்றால் செவ்வாய் ராசிநாதன். விருச்சிக ராசிக்கு ராசிநாதன் செவ்வாய், மேச ராசிக்கும் ராசிநாதன் செவ்வாய், மகர ராசிக்கு ராசிநாதன் செவ்வாய். செவ்வாய் நீச்சமாகும் இடம் கடக ராசி. ஆகவே செவ்வாய் சம்பந்தப்பட்டவர்கள், செவ்வாய் ராசிநாதன் உள்ளவர்கள் பெரும்பாலும் மிலிட்ரி டிபார்ட்மெண்ட், போலீஸ் டிபார்ட்மெண்டில் இருப்பார்கள். ஸ்போர்ட்ஸுக்கு முக்கியமான கிரகம் செவ்வாய். இருக்கின்ற ராஜ கிரகங்களில் செவ்வாயும் ஒருவர். செவ்வாய் சம்பந்தப்பட்டால் நன்றாக இருந்தால் ரியல் எஸ்டேட் துறையில் வெற்றி பெறுவர். வீடு மனை வாங்குவர். என்றைக்கோ வாங்கி போட்ட பழைய பிளாட்டை விற்றுவிட்டு நல்ல விலைக்கு விற்றுவிட்டு நன்கு பணப்புழக்கம் உண்டாகும். ஆனால் முன் கோபக்காரர்கள், அவர்களை தொட்டு பார்த்தால் சூடாக இருப்பார்கள். எப்பொழுதும் சுறுசுறுப்பும் ஊக்கமும் கொண்டவர்களாக இருப்பர். காரியங்களில் திறமையும் வெற்றியையும் பெற தீவிரமாக முனைவார்கள். ஒரு காரியத்தில் ஈடுபட்டால் அதில் வெற்றி பெறாமல் இருக்க மாட்டார்கள். தலைமை பண்பு வகிக்கும் குணம் உண்டாகும். ராசியிலோ லக்னத்திலோ செவ்வாய் இருந்தால் கடுகடு என இருப்பர். எந்நேரம் கோபம் புஷ் புஷ் என்று வந்து கொண்டே இருக்கும். தைரியம் மிக அதிகம் உண்டு. அளவுக்கு மீறிய தைரியம். ஆண்கள் ஆனாலும் சரி, பெண்கள் ஆனாலும் சரி, பயந்து நடக்கும் சுபாவம் இருக்காது. எதையும் நேருக்கு நேராக செய்வார்கள். கல்வியில் திறமை, ஆச்சார அனுஷ்டங்களில் பற்றுதலையும் பெரியவர்களிடம் பக்தி விசுவாசத்துடன் இருப்பர். செவ்வாய் சாதகமாக இருந்தால், 10இல் செவ்வாய் இருந்தால் சொந்த வீடு மனை அமையும். அந்த செவ்வாயை குரு பார்த்தால் பெரிய டாக்டர் ஆவார்கள். செவ்வாயும் கேதுவும் பார்த்தால் அவர்களுக்கு பெரிய மருத்துவராகி அறுவை சிகிச்சை நிபுணராக இருப்பார். பெண்களாக இருந்தால் செவ்வாய் கேது இணைந்திருந்தால் பெண்களுக்கு பிரசவம் பார்க்கும் டாக்டர்களாக இருப்பார்கள். கல்வியில் திறமை, ஆச்சார அனுஷ்டானங்களில் பற்றுதல், பெரியவர்களிடம் பக்தி விசுவாசம் இருக்கும். பரந்த நோக்கங்களுடன் கொண்ட பேச்சுகளோடு பெரிய காரியங்களை தந்திரங்களினாலும் உபாயங்களையும் கொண்டு முடிக்க முயல்வார்கள். நல்ல குணங்களுடன் பழகுவார்கள். விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் மனைவியிடம் அன்பாக நடந்து கொள்வர்.
செவ்வாய் சகோதரகாரகன், மங்களகாரகன். ஜாதகத்தில் செவ்வாய் நன்றாக இருந்தால் மனை யோகம், மனைவி யோகம் அமையும். செவ்வாய் நீச்சமடைந்து விட்டால் மனையும் அமையாது, மனைவியும் அமையாது. விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் மனைவியிடம் அன்பாக நடந்து கொள்வர். மனைவியின் பேச்சுக்களுக்கு அதிக மதிப்பு கொடுப்பர். தாய் தந்தையிடம் அதிக பிரியமாக நடந்து கொள்வார்கள். இவர்களது வாழ்க்கையில் சிரமங்களும் சிக்கலான விஷயங்களும் சண்டை சச்சரவுகள், அடிக்கடி அடிதடி கேஸ், அவற்றில் ஆர்வமாக இருப்பார்கள். போலீஸ் கேஸ் அடிக்கடி ஆகும். முகத்திலோ உடம்பிலோ வீர தழும்புகள் இருக்கும். சைக்கிளிலோ இருசக்கர வாகனம் ஓட்டும் போது கீழே விழுந்து எழுந்திருப்பர். ஆயினும் தங்களது திறமையால் சமாளித்து வெற்றி பெறுவார்கள். எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் புத்தி சாதுரியத்தினாலும் தைரியத்தினாலும் கடைசி மூச்சு வரை உழைப்பையும் உற்சாகத்தையும் கொண்டிருப்பார்கள். ஆயுள் பாவம் 85 மேல் உண்டு. சூரியன் நட்பு ஆகிறார். விருச்சிக ராசியில் சூரியன் நட்பு. சந்திரன் நீச்சம். சந்திரன் நீச்சமாவர்கள் விருச்சிக ராசியில் பெற்ற தாயுடன் அடிக்கடி சண்டை போடுவர், வாக்குவாதம் செய்வர். செவ்வாய் ஆட்சி, புதன் சமம், குரு நட்பு, சுக்கிரன் சமம், சனி பகை, ராகு நீச்சமாகிறார், கேது உச்சம் பெறுகிறார். ஆக செவ்வாயினுடைய ஆட்சி வீடு விருச்சிக ராசி. சந்திரன் நீச்சமானால் பெற்ற தாயுடன் அடிக்கடி அடிக்கடி சண்டை. ஒருவேளை அந்த சந்திரனை செவ்வாய் நான்காம் பார்வையாக, தன்னுடைய வீட்டில் உள்ள சந்திரனை செவ்வாய் நான்காம் பார்வையாக பார்த்தால் அந்த சந்திரனுடைய பாதிப்புகள் குறைகிறது. மற்றபடி விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு நல்ல நட்புறவு, அன்பு, பண்பு அனைத்தும் அமையும்.